Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஃபைபர் கண்டென்ட் நிறைஞ்ச கோதுமை ரவை உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக வந்துடும். நான் இன்றைக்கி ஒரு கப் கோதுமை ரவை எடுத்திருக்கேங்க. இந்த வறுக்கெல்லாம் தேவையில்லை, அப்படியே செஞ்சிடலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக இஞ்சி துண்டு எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ஆப்பிள் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அரை டீஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். கேரட் பீன்ஸ் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இனி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. 1/4 டீஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு சேர்த்துடலாம். இப்போ கடலப்பருப்பு சேர்த்துடலாங்க. கடலப்பருப்பு கலர் மாதிரி வரட்டும். கடலப்பருப்பு கலர் மாற ஆரம்பிச்சிருச்சுங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி மட்டும் சேர்த்துடலாம். ஒரே ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்து வதக்கிடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா மசியட்டுங்க, அது வரைக்கும் வதக்கிடலாம். தக்காளி மசிஞ்சிருச்சு. இப்போ கேரட் பீன்ஸ் சேர்த்துடலாம். காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக காய்க்கு மட்டும் சேர்த்துனா போதும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி காயை நல்லா வேக வச்சிடலாம். 2-3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
காய் இப்போ ஒரு 50% வெந்திருக்கும். நம்ம ரவைக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாங்க. 3 கப் தண்ணி சேர்த்துடலாம். 1 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி எடுத்திருக்கேன். ரவைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த தண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு கரிக்கணும், அப்போ சரியாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ரவையை சேர்த்துடலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயும் இருக்கட்டும், கைவிடாமல் கலந்து விடலாம். பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கலாங்க, இல்லைன்னா மேலே தெறிக்க ஆரம்பிச்சிரும். தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ 2 நிமிஷத்துக்கு இதே மாதிரியே கலந்து விட்டுட்டே இருக்கலாம். தண்ணி ஃபுல்லாக வற்ற ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம கோதுமை ரவை உப்புமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.